Sai Shankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் நம்ம போன எபிசோடில் மகாபெரியவாவோட அழகான ஒரு அற்புதத்தை பார்த்தோம். அதாவது அந்த குழந்தை ஆசைப்பட்டா அப்படிங்கிறதுக்காக அந்த குழந்தையோட ஆற்றுக்கு அந்த மகான் போன அவ்வளோ ஒரு அழகான ஒரு செயல் இல்லையா? அதாவது குழந்தைங்களை கூட டிசப்பாயிண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு மனசுடைய மகான், அப்பேற்பட்ட மகானுடைய மிகப்பெரிய அற்புதத்தை நம்ம இப்போது வரப்போகிற எபிசோடுகளில் பார்க்க போகிறோம். அப்படி என்ன சார் மிகப்பெரிய அற்புதம் அப்படின்னா, அதாவது குரு பக்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? நம்ம ஒரு யாரை வேணால் நீங்கள் குருவாக எடுத்துக்கலாம், ஆனால் அந்த குரு மேலே நம்ம கான்சன்ட்ரேட்டடாக இருக்கணும் இல்லை? நம்மளுடைய குரு பக்தி, அதாவது அந்த குரு மேலே நம்ம எந்த அளவுக்கு பக்தி இருக்கும், பக்தியில் இருக்கோம், அந்த குரு பக்தினால நம்ம என்னென்ன பண்ணுறோம், தினமும் அவருடைய பேரை தியானம் பண்ணலாம், 108 வாட்டி சொல்லலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அவரை ஆற்றுல வச்சு பூஜை பண்ணலாம், அவரோட ஃபோட்டோ வச்சு ஆற்றுல பூஜை பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஆனால் நம்ம எத்தனை பேரில் வந்து எத்தனை பேர் அந்த குரு பக்தியை பக்காவாக கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இல்லை. அப்படி அந்த குரு பக்தியை கடைபிடித்தவர்களுடைய வாழ்வில் நடந்த அற்புதமான ஒரு விஷயம்தான் இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது. அப்பேற்பட்ட குரு பக்தி உடைய அந்த பெண்மணியுடைய பெயர் கதம்பம். அவங்களுடைய பேர் வந்து கதம்பம். அவங்க வந்து 10வது படிச்சுட்டு இருந்தாங்க. அதாவது அப்போ mahaperiyava இருந்த காலகட்டத்தில், நான் சொல்கிறது 1960s around அந்த டைமில். அப்போ அந்த கதம்பம் வந்து 10th standard படிச்சுட்டு இருந்தாங்க. அந்த கதம்பம் அவங்களுடைய ஃபேமிலி, அதாவது அந்த கதம்பம் என்கிற பெண்மணியோட கூட பிறந்தவங்க வந்து 3 பசங்க. அந்த கதம்பம் தான் மூத்தவங்க. அதுக்கப்புறம் 3 பசங்க சின்னவங்க, 3 தம்பிங்க அந்த கதம்பம் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அவங்களுடைய தாய் தந்தையர், இந்த கதம்பத்துடைய தாய் தந்தையர் வந்து எல்லாருமே வந்து ஒரு பயங்கரமான மகாபெரியவாளோட டிவோட்டி எல்லாரும். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த கதம்பம் வந்து 10th standard படிச்சுட்டு இருக்காங்க. இந்த 3 பசங்க வந்து அவங்களுக்கு கீழே தேர்டு ஃபஸ்ட்டு அப்படின்னு படிச்சுட்டு இருக்காங்க.
இவங்க வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஃபேமிலி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் சந்தோஷத்துக்கு குறைவில்லை. ஏன் அப்படின்னா அந்த கதம்பம் அவங்களுடைய தாய், அந்த தாய் தான் வந்து அந்த ஃபேமிலியோட லீடர் மாதிரி. அவங்க வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக அந்த ஃபேமிலியை ரன் பண்ணி அவ்வளோ பிரமாதமாக அந்த குழந்தைகளெல்லாம் வளர்த்து அவ்வளோ நல்லா வளர்த்துன்னு இருந்தனால அந்த ஃபேமிலிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதை மாதிரி அவங்க அந்த ஏரியாவில், அவங்களுடைய ஏரியாவில், அவங்க இருந்த லொக்காலிட்டியில் அவங்க குடும்பத்துக்கு ஒரு நல்ல பெயர். அது மாதிரி என்ன விசேஷ நாள் அப்படின்னு இருந்தாலும் அவள் வந்து காஞ்சிபுரத்துக்கு வந்து பெரியவாளை பார்த்துட்டு போவாள். இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு குடும்பம். அப்போது ஒரு நாள் இந்த கதம்பத்தோட அம்மாவுக்கு வந்து வயிறு வலி வந்தது. வயிற்று வலிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, வயிற்று வலிக்கிறதுனா நம்ம வந்து உடனே அந்த காலத்தில் மருந்துன்னா என்ன பெரிய மருந்து, இந்த காலத்துலனா ஆன்டிபயோட்டிக், உடனே என்ன சொல்லுவோம், சைக்ளோபேம் போடலாம் அப்படின்வோம். அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வெந்தயம் எடுத்துக்கோ, வெந்தயத்தை ஒரு புடி வெந்தயம் எடுத்துன்னு போட்டுட்டு மோர் குடிச்சிடலாம், சரியாக போயிடும் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. 2 நாள் 3 நாள் தொடர்ந்து இதே மாதிரியே பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் வயிற்று வலி வந்து குறையலை, வயிற்று வலி வந்துட்டே இருக்குது. சரி, நம்ம எதுக்கும் டாக்டரை போய் பார்த்துடலாம் அப்படின்ட்டு அவள் வந்து டாக்டரை போய் பார்க்குறா. இது வந்து சென்னையில் ட்ரிப்ளிகேனில் நடந்தது. டாக்டர் போய் பார்க்குறா. டாக்டர் போய் பார்க்கும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி வந்து எவ்வளோ நாளாக இருக்குது வயிற்று வலி அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி சொல்கிறாங்க, 3 நாளாக இருக்குது. இல்லை, இதுக்கு முன்னாடி எப்போயாவது வயிற்று வலி வந்திருக்கா? இதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இதே மாதிரியே தொடர்ந்து ஒரு 3-4 நாள் வலி இருந்தது. அது ஒன்றும் பெருசாக இல்லை, ஆனால் இந்த வாட்டி வந்து கொஞ்சம் பெருசாக வலிக்கிறது அப்படின்னு சொன்னோடனே இந்த கதம்பம் வந்து கேட்குறா, ஏம்மா என்கிட்ட சொல்லவே இல்லை இதுக்கு முன்னாடி இருந்ததை அப்படின்னா, இல்லைம்மா ஒன்றும் பெருசாக இல்லை, இந்த வாட்டி வலிச்சுதான் அதனால தான் சொன்னேன். சரி, கதம்பத்துடைய தாய் தந்தையர் அப்புறம் இந்த கதம்பம் 3 பேர் போயிருக்காங்க. கதம்பம் அவங்களுடைய தாயாருடைய பெயர் வந்து குறிப்பிடப்படவில்லை, தெரியல, அந்த இடத்துல மென்ஷன் பண்ணல. அதனால தான் கதம்பத்துடைய தாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் நான். அதனால் அதை புரிஞ்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். சரின்னு சொல்லி அவள் போய் பேசும்போது, சரி 1-2 டெஸ்ட்லாம் எடுக்கணும், இந்த டெஸ்ட் எடுத்துருவோம், டெஸ்ட் எடுத்துட்டு நான் என்னன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறார். சரி ஓகே, இவாளும் வந்து சந்தோஷமாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா திருவல்லிக்கேணிலே இருக்கிறதுனால டெய்லி இவளுக்கு பார்த்தசாரதி கோயில் போகிறது பழக்கம். அதனால் பார்த்தசாரதியை பார்த்துட்டு டெஸ்ட்டு கொடுக்கலான்னு போய் டெஸ்ட்டு கொடுக்குறான். டெஸ்ட்டு கொடுத்து டெஸ்ட் ரிசல்ட் வரத்துக்கு இப்போ மாதிரிலாம் கிடையாது, அப்போ கொஞ்சம் டைம் ஆகும். ஒரு 2 நாள் கழித்து டாக்டர் ஃபோன் பண்ணுறார். இவ போய் டாக்டர் போய் பார்க்குறான். டெஸ்ட் ரிசல்ட் பார்த்தா பயங்கர ஷாக்கிங்கான ஒரு ரிசல்ட். என்ன அப்படின்னா, அவளுக்கு வந்து அந்த கருப்பையில் ஒரு கட்டி மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகிருக்கு. அதாவது கருப்பை அப்படின்னு சொன்னால் யூட்ரஸ் அப்படின்னு அர்த்தம். இந்த யூட்ரஸில் ஒரு கட்டி மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகிருக்கு அவளுக்கு, அதாவது கதம்பத்துடைய தாயாருக்கு.
என்ன டாக்டர் பண்ணலாம் அப்படின்னு அவ கேட்குறா. அப்போ டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இது வந்து கொஞ்சம் யூட்ரஸை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னாலே அது வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான விஷயந்தான். அதுவும் இவங்களுக்கு வந்து கட்டி மாதிரி வந்திருக்கு, அதனால் அது வந்து சர்ஜரி பண்ணி தான் நம்ம ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான். உடனே அவரோட ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து சரி பண்ணிடலாம். அதாவது இந்த பாதிக்கப்பட்டவங்களோட ஹஸ்பண்ட் அவங்க சொல்கிறாரு, சரி இந்த மாதிரி பண்ணிடலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடனே கதம்பம் என்ன கேட்குறான்னா, சார் அம்மாவுக்கு வந்து அம்மாவோட வயசுக்கு இந்த சர்ஜரி அது இதெல்லாம் தாங்குமா, எப்படி சார், இது எப்பேற்பட்ட சர்ஜரின்லாம் கேட்குறாங்க. இது எல்லாருக்கும் இருக்கிற சந்தேகம் தான் இல்லையா? இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் கேட்குறாங்க. ஆனால் டாக்டர் வந்து ஒரே விஷயத்தை தான் சொல்கிறார், இது வந்து காம்ப்ளிகேட்டடான சர்ஜரி தான், ஆனால் இப்போது இமீடியட்டாக பண்ணால் நல்லது, இன்னும் ஒரு கொஞ்ச நாள் விட்டா கூட இது பிரச்சனை ஆகிடும், அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இவாளுக்கு சரி நாங்கள் போய் பேசிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவாளுக்கு உள் மனசில் என்னன்னா ஒரு திடகாத்திரமான நம்பிக்கை என்ன அப்படின்னா, இல்லை எதுவும் இருக்காது, நம்ம வந்து எதுவும் இருக்கக்கூடாது, நம்ம வேண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவா முடிவு பண்ணுறான். அப்படியே நாளை கடத்துறான். ஒரு மாதம் போயிடுது. ஒரு மாதம் ஆனதுக்கப்புறம் திரும்ப அந்த வயிற்று வலி ரிப்பீட்டடாக 2 நாள் 3 நாள் 4 நாள் தொடர்ந்து தான் ரிப்பீட்டடாக வருது. இந்த வாட்டி இந்த 2 வாட்டி வந்ததை விட 3வது வாட்டி ஹெவியாக வருது வயிற்று வலி. அப்போது இந்த வயிற்று வலி ஹெவியாக வரும்போது அவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி இமீடியட்டாக திரும்ப டாக்டர்கிட்ட போகணும். அதே டாக்டர்கிட்ட போகிறா. அந்த டாக்டர் என்ன சொல்கிறாரு, ஏங்க நான் எப்போ சொன்னேன் உங்கள்கிட்ட டெஸ்டெல்லாம் காம்ப்ளிகேட்டடாக இருக்குது, நீங்கள் வந்து சர்ஜரி இமீடியட்டாக பண்ணணும்னு நான் சொன்னேன், நீங்கள் கேட்டிங்களா அப்படின்னு சொல்கிறார். இவன் ஒரு மாதமாக என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, மகாபிரிவாவை நினச்சிட்டு மகாபெரியவாவோட நாமஜபத்தை சொல்லிட்டு பார்த்தசாரதி கோயிலுக்கு போயிட்டு டெய்லி ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு இங்கே வேண்டுதலை பண்ணி அந்த வேண்டுதலை பண்ணி இந்த மாதிரி நிறைய வேண்டுதல்லாம் வேண்டி இதை பண்ணிட்டு இருக்கான். இல்லை டாக்டர் இது இன்னொரு வாட்டி டெஸ்ட் எடுத்து பார்த்துடலாமா அப்படின்னு கேட்குறான். சரி இன்னொரு வாட்டி எடுக்கலாம் டெஸ்ட் அப்படின்றாங்க. இன்னொரு வாட்டி டெஸ்ட் எடுக்கிறாங்க. சேம் கம்ப்ளைண்ட், யூட்ரஸில் கட்டி இருக்கு, ரிமூவ் பண்ணி ஆகணும். சரி இதுக்கு மேலேயும் நம்ம லேட் பண்ணால் சரிப்பட்டு வராதுன்னு கதம்பத்துடைய அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஓகே டாக்டர் என் ஒய்ஃபுக்கு சர்ஜரி பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்கிறார். சரின்னு டாக்டர் ஓகேன்னு சொல்கிறார். ஓகேன்னு சொல்லி அட்மிட் பண்ணுறாங்க. அப்போ நாளைக்கே அட்மிட் பண்ணிவிடுங்க, லேட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்ட்டு இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்டெல்லாம் பேசிட்டு இவங்க நாளைக்கு அட்மிட் பண்ணுறாங்க. அடுத்த நாள் அட்மிட் பண்ணியாச்சு. ஹாஸ்பிட்டலில் கதம்பத்துடைய அம்மாவை அட்மிட் பண்ணியாச்சு. கதம்பமுக்கும் அவங்களுடைய தந்தையாருக்கும் ஒரே பதபதைப்பு. ஏன்னா இவங்க 2 பேருக்கு தான் அதோட ஃபுல் காஸ்ட் தெரியும். இந்த கீழே இருக்கிற கதம்பத்துக்கு கூட பிறந்தவங்க இந்த 3 பேர் வந்து சின்ன பசங்க தானே, அவங்களுக்கு எதுவுமே தெரியல பாவம். ஒருத்தன் 5வது, ஒருத்தன் 3வது, ஒருத்தன் 1வது, அவ்வளோதான். அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக மெச்சூரிட்டி இல்லை. அதனால் இவங்க 2 பேர் மட்டும் பேசிகிட்டே இருக்காங்க, யோசிச்சுட்டே இருக்காங்க. ஆனால் டாக்டர் சொன்னது என்ன அப்படின்னா, கிரிட்டிக்கலான சர்ஜரி, கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக தான் பண்ணணும், அதுவும் அவங்க வயசுக்கு கிரிட்டிக்கலான சர்ஜரி, எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்கார். அட்மிட் ஆயாச்சு. அட்மிட் ஆனதுக்கப்புறம் டெஸ்ட்டு அந்த அட்மிஷன் ஆனதுக்கப்புறம் சர்ஜரிக்கான டெஸ்ட்லாம் எடுப்பாங்க இல்லையா, பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க, சுகர் டெஸ்ட் எடுப்பாங்க, பிபி எடுப்பாங்க. அந்த டெஸ்ட்லாம் கொடுத்தாச்சு. எல்லாமே நார்மல். நாளைக்கு கார்த்தால சர்ஜரி அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டார். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய சர்ஜரி, அதனால் கொஞ்சம் டியூரேஷன் அதிகமாகும், அதனால் யாரும் பயந்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியாச்சு. கார்த்தால அவங்க வெறும் வயிற்றுல இருக்காங்க. அடுத்த நாள் கார்த்தால டாக்டர்ஸ் எல்லாம் சர்ஜரிக்கு வந்தாச்சு. சர்ஜரிக்கு அவங்கள கூட்டின்னு போயாச்சு. ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே கதம்பத்துடைய தாயாரை ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூட்டின்னு போயாச்சு. சர்ஜரி அவங்க சொன்ன நேரத்துக்குள்ளேயே முடிஞ்சு போச்சு. டாக்டர் வெளியே வந்துட்டார். அதாவது ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன், ஒரு 3 மணி நேரம் சர்ஜரி அப்படின்னு சொன்னார்னா டாக்டர் வந்து 1 மணி நேரத்தில் வெளில வந்துட்டார். 1 மணி நேரத்தில் வெளில வந்தோடனே கதம்பமுக்கும் அவங்களுடைய தந்தையாருக்கும் ஒரே ஷாக்கிங். என்ன இது, 1 மணி நேரத்தில் வெளியே வந்துட்டார், சர்ஜரி அவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சு போச்சா அப்படின்னு நேராக இவங்க 2 பேரையும் பார்க்குற டாக்டர், நீங்கள் இமீடியட்டாக என் ரூமுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. சரி, இவங்க 2 பேரும் போயாச்சு. டாக்டர் மூஞ்சியில் ஒரு பயங்கரமான ஒரு கலக்கம். இவங்க 2 பேர் மூஞ்சியில் டாக்டர் மூஞ்சியை பார்க்கும்போது பயங்கரமான கலக்கம் இதே இவன் 2 பேர் மூஞ்சிலையும். அப்போ டாக்டர் சொல்கிறார், நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டு நீங்கள் ஷாக் ஆகக்கூடாது, மனசை திடப்படுத்திக்கோங்க, திடப்படுத்திட்டு நான் சொல்கிறத கேளுங்கோ அப்படின்னு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான செய்தியை அந்த ஃபேமிலிகிட்ட சொல்கிறார். அப்படி அந்த டாக்டர் என்ன சொன்னார், கதம்பத்தினுடைய தாயாருக்கு அப்படி என்ன பாதிப்பு ஏற்பட்டது அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பெரியவா சரணம்.